ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம், வாழ்கவளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - இருபத்தி இரண்டு. எழுதியவாறேகாண் இரங்கும் மடநெஞ்சே, கருதியவாறாமோ கருமம் கருதி போய் கற்பகச் சேர்ந்தார்க்கு காஞ்சிரங்காய் ஈந்தேல் முற்பவத்திற்கு செய்த வினை. கற்பக மரம் என்பது நாம் அந்த மரத்தின் கீழே நின்று எதை கேட்டாலும் அதை கொடுக்கும். அப்படிப்பட்ட கற்பக மரம் சிலர் கேட்டால் கூட சிலருக்கு அதை கொடுக்காது. அதற்கு காரணம் அந்த கற்பக மரமே இல்லை, அவர் முற்பிறவியில் செய்த தீவினைதான். அதனால் நாம் என்ன நினைத்தாலும் நம்முடைய விதியின்படியே அனைத்தும் நடக்கும்.